அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் குறிப்பறிதல். பகைமையும் கேண்மையும் கண்ணுரைக்கும் கண்ணின் வகைமை உணர்வார் பெறின். கண்ணை உற்று நோக்கி பார்க்கும் விதங்கள் தெரிந்து விடுமானால் பிறர் பகைமை எண்ணத்தோடு இருப்பதும் நட்பு எண்ணத்தோடு இருப்பதும் அவரது கண்களால் தெரிந்து கொள்ள முடியும். கண்ணின் வகையை அறிந்து பிறரிடம் பழகுதல் வேண்டும் என்ற ஆறுமுக பெருமானே. மனதில் இருப்பதை உரைக்கும் வலிமை கண்களுக்கு உண்டு. ஆதலால் கண்ணின் இயல்பினை அறியும் ஆற்றலை பெற வேண்டும். வாய்மொழியினை விட அகமொழியை கண்களால் உணர்வுகளை தெளிவாக வெளிப்படுத்த முடியும். அன்பு உடையோரது கண்கள் பேசும், பார்க்கும், பதிவு செய்யும் குணங்களை வெளிப்படுத்தும். ஞானியர்களின் அருட்பார்வை கூறும் அருளினை உணர்தல் என்பது இறையை உணர்வதற்கு சமமாக இருக்கும். ஏனெனில் பிறரது கண்களை பார்த்து அவர்களது துன்பத்தையும் பசியையும் உணரும் ஆற்றல் பெற்றவர்கள் மகான்கள். இத்தகையோர் நம்மை ஒரு பார்வை பார்த்தால் போதும், நமது வினைகள் தீரும். மகான்களின் தரிசனம் பாவ விமோச்சனம் என்பார்கள். தரிசனம் என்பது நாம் அவரை பார்ப்பது அல்ல, அவர் நம்மை உற்று நோக்குவது. இதையே நயன தீட்சை என்பார்கள். பயந்தவனின் முகம், பகைவனின் முகம், நட்பின் முகம், பண்பின் முகம் என்ற உணர்வுகளை கண்களில் மூலம் அறிய முடியும். கண்களில் நேர்மை, கருணை, அன்பு என்ற தெய்வீக குணங்களை காட்டுவது அருளாளர்களின் தூய்மையை, ஆற்றலை உணர்த்தும். கண்கள் ஞானத்தின் திருவடி. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.